அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி முதல் இவை நிச்சயம் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது ரெண்டு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க சுக்கிரன். தனாதிபதியும் பாக்கியாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்திற்குள் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி முதல் நுழைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. குரு மே ஒன்றாம் தேதி முதல் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுகிறார். அதற்கு முன்னதாக குரு சுக்கிர யோகம் மிக வலுவாக அஷ்டமஸ்தானத்தில் கிடைக்க போகிறது. அது மட்டுமல்லாது சுக்கிரனின் சப்தம பார்வை மிக வலுவாக இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் பதிவதால் குடும்ப ரீதியாக சுப நிகழ்வுகள் நிச்சயமாக நடைபெறும். அஷ்டமஸ்தானம் என்றாலும் கூட பல பாதிப்புகள் விலகி நல்ல மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக தசாபுத்திகள் வலுவாக இருந்தால் கிடைப்பதற்கான யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. பொதுவாக சுக்கிரனை பொறுத்தவரை நவ கிரகங்களிலே மிக அதீதமான செல்வ செழிப்பையும் மனித வாழ்வில் ஆடம்பரமான வசதி வாய்ப்பையும் நிறைந்து கொடுக்க வேண்டும் என்றால் அது நிச்சயம் சுக்கிரனுடைய அனுகிரக இருந்தால் மட்டும்தான் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. சுக்கிரதசையே இல்லாத ஜாதகத்தாருக்கு கூட சுக்கிர புக்தி நடைபெறும் போது மிக வலுவான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறார். அது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே முழு சுபகிரகமாக குரு இருந்தாலும் கூட சுக்கிரன் சுபத்துவ பாதையில் வலம் வரும்போது பல்வேறு வகையான அதிர்ஷ்டகரமான நிகழ்வுகளை ஏற்படுத்தி கொடுப்பார். உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி முதல் குருவுடன் இணைந்து பல்வேறு வகையில அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். என்றால் மனித வாழ்வுல நல்ல மனைவி நல்ல கணவர் அமைய வேண்டும் என்றால் சுக்கிரனுடைய அனுகிரகை மிக முக்கியம். கலஸ்தரக்காரனாகவும் சுக்கிரன் பொதுவாக பார்க்கப்படுகிறாருங்க. திருமண பாக்கியம் நிறைந்து கிடைக்க வேண்டும், காதல் வாழ்க்கை இனிமையாக அமைய வேண்டும் என்றால் நிச்சயமாக சுக்கிரனுடைய அருள் மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது வீடு, வாகனம், மகிழ்ச்சியான வாழ்க்கை, செல்வ செழிப்பு, உங்களுடைய வாழ்வில் அனைத்துமே நற்பலனாக பெருக்க பெறக்கூடிய ஒரு ஆற்றல் சுக்கிரன் ஒருவனால் மட்டுமே கொடுக்க முடியும். அதனால்தான் நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறாருங்க சுக்கிரன். அப்படிப்பட்டவர் ஒருவருடைய ஜாதகத்தில் மிகவும் வலுவாக அமைந்திருந்தார் என்றால் நிச்சயமாக அவரை பொருளாதார ரீதியாக எந்தவிதமான வீழ்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்க முடியாத அளவிற்கு வலுவான ஆற்றலையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். அது மட்டுமல்லாது சுக்கிரன் சஞ்சரிக்கக்கூடிய இடத்தின் காரணமாகவும் பல்வேறு விதமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. பொதுவாக சுபத்துவ பாதையில் ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். மற்ற கிரகங்களை விட சுக்கிரன் அஷ்டமத்தில் அமர்ந்தாலும் கூட இரண்டாம் இடத்தை தனது சப்தம பார்வையால் பார்ப்பதால் பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பையும் உறுதிப்படுத்துகிறாருங்க. அதே போன்றுதான் ஜென்மத்தில் அமரும் போதும் பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறார் சுக்கிரன். மனிதர்களுக்கு தேவையான பணம், பொருள், பதவி, உணவு, உறைவிடம் இவை இருந்தாலும் இல்லாவற்றையும் கூட வம்ச விருத்திக்காக மிக முக்கியமான பங்களிக்கக்கூடியவராக இருக்கிறாருங்க சுக்கிரன். எனவேதான் இவர் கலஸ்திரக்காரன் என்றும் அழைக்கப்படுகிறார். கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். சுக்கிரன் ஜாதகத்தில் வலுவாக இருக்கும் போது இசை, நடனம், பாட்டு, நடிப்பு போன்றவற்றில் அலாதியான ஆர்வம் ஏற்படும். அதில் சாதனை புரிவதற்கான நல்ல பல சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகத்தை உருவாக்கி கொடுப்பார் சுக்கிரன். பாவ கிரகங்களோடு சேர்க்கை இருந்தாலும் கூட, சில சாதகமற்ற சூழல் ஏற்பட்டாலும் கூட உங்களுடைய வெற்றி பயணத்தை தொடர்வதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளிலும் மிக அற்புதமான செயல்பாட்டை சுக்கிரன் வலுவாக அமர்ந்திருக்கும் போது கிடைப்பதற்கான யோகம் உண்டு. உங்களுடைய வாழ்வில் இந்த தருணத்தில் சுக்கிர திசையோ சுக்கிர மகாதிசையோ நடைபெறும் போது மிக அற்புதமான யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். அப்படி திசை இல்லை என்றாலும் புக்தி நடைபெற்றாலும் கூட சுக்கிரனுடைய நட்பு கிரகங்களின் திசை நடைபெறும் போது சுக்கிர புக்தியால் பல அதிரடியான நன்மைகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. சினிமா, மீடியா, அரசியல் என அனைத்திலும் தங்களுடைய வலுவான ஆற்றலை வெளிப்படுத்துவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். இது மட்டுமல்லாது சுக்கிரன் தனித்து இருக்கும் போது ஒரு மாதிரியான பலனை, மற்றொரு கிரகத்துடன் இணையும் போது பல்வேறு விதமான மாறுபட்ட பலனையும் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அதிலும் குறிப்பாக அவரது நட்பு கிரகமான சனியுடன் இணையும் போது உத்தியோக ரீதியாக பல பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல அதிரடியான மாற்றங்களையும் எதிர்பாராத தொழில் மற்றும் வியாபாரம் சார்ந்த வளர்ச்சி பணிகளையும் மிக சிறப்பாக கையாளுவதற்கான யோகம் உண்டு. குருவுடன் இணைவதால் சொந்த வீடு, வீட்டு மனை, வாகனம் வாங்குவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. ஏனென்றால் குரு மற்றும் சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க சுக்கிரன். எனவே பல வகையில குரு சுக்கிர யோகம் நிறைந்திருப்பதால் நீங்கள் திட்டமிட்டதை விட நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் வெற்றி வாய்ப்பையும் நிறைந்து பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்திக் கொடுக்கிறார் சுக்கிரன். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சுக்கிரன் உச்ச நிவர்த்தி பெற்று உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூரியனுடனும் இணைந்தும் குருவுடனும் இணைந்தும் சஞ்சரிக்க போகிறாருங்க. அடுத்த இருபத்தி ஐந்து நாட்கள் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த கூட்டணியில் குரு மே ஒன்றாம் தேதியிலிருந்து சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசிக்குள் சென்றாலும் கூட இந்த தருணத்தில் பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறார். அது மட்டுமல்லாது மே ஏழாம் தேதி முதல் புதனும் இந்த இடத்தில் சஞ்சரிக்க போகிறாருங்க. மேசராசியில் முக்கூட்டு கிரகங்கள் நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்திப்பது, இதிலும் சூரியன் உச்சம் பெற்றிருப்பது என அனைத்துமே பல வகையில ஏற்படக்கூடிய அலைச்சல் சிரமத்தை குறைப்பதோடு மட்டுமல்லாது தெளிந்த அறிவாற்றலை பயன்படுத்துவதற்கான யோகமும் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் சுக்கிரன். எனவேதான் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உச்ச நிவர்த்தி பெறக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக இவை நடந்தே தீரும் என்று பல விஷயங்கள் அமைந்துள்ளன. எப்படிப்பட்ட மாறுதல்கள் ஏற்படுகின்றன என்று பார்க்கும்போது கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பது நிச்சயம் சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இதுவரை சப்தமஸ்தானத்தில் உச்சம் பெற்று வலம் வந்தாருங்க. அப்படிப்பட்டவர் ஏழிலிருந்து எட்டாம் இடமாகிய அஷ்டமஸ்தானத்தில் நுழைந்திருப்பதால் நிச்சயமாக ஏழாம் இடத்தை ஒப்பிடுகையில் இந்த இடம் சற்று நன்மை கிடைக்க இயலாத ஒரு இடமாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே இல்லத்தில் எந்த விதமான சுப நிகழ்வுகளை திட்டமிட்டாலும் அவற்றில் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. எந்த விஷயமாக இருந்தாலும் அவற்றை ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்ய வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உறவினர்களுக்கிடையே ஏற்படக்கூடிய வீண் கருத்து வேறுபாடுகளை தவிர்த்திடுங்க. குடும்ப உறுப்பினர்கள் கணவன் மனைவிக்கிடையே ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகளையும் தவிர்ப்பதன் மூலமாக பல மன சங்கடங்கள் வேதனைகள் நீங்குவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. இருப்பினும் தனஸ்தானம் வலுப்பெறுவதால் கொடுக்கல் வாங்கலில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், கடன் சார்ந்த தொல்லைகள் விலகுவதற்கான சூழல் நிச்சயமாக கிடைக்கிறது. புதிய கடன்களை இந்த தருணத்தில் வாங்க வேண்டாம். அவற்றால் சில சிரமம் நிச்சயமாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. உத்தியோக ரீதியாக சனி பகவான் மிக வலுவாக ஆறில் அமர்ந்திருக்கிறார். குருவும் ஒன்பதில் அமர போகிறாருங்க மே ஒன்று முதல். எனவே இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக கன்னிராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் அஷ்டமத்திற்கு சென்றாலும் பாதிப்பு இல்லை. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகள் நிச்சயம் கன்னிராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் கிடைக்கிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் பல்வேறு வகையான தடைகள் விலகி சிறப்பான முன்னேற்றம் உண்டு. புதிய முதலீடுகளை துணிந்து மேற்கொள்ளலாம். எதிர்பார்க்கக்கூடிய ஆதரவும் புதிய வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் மிக வலுவாக கிடைப்பதற்கான யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அஷ்டமத்தில் அமர்ந்திருப்பதால் அலைச்சல் அதிகரிக்கலாம். எதிர்பார்த்த வாய்ப்புகள் கை நழுவி செல்வதற்கான சூழல் உண்டு. எனவே சற்று கூடுதல் கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. திறமைக்கு அப்பாற்பட்ட சக்தி வாய்ந்த பல பணிகளை செய்ய வேண்டிய ஒரு சூழல் நிச்சயமாக உண்டு. திறமைக்கு அதிகமாக செயல்படக்கூடிய சூழலாக இருப்பதால் பணிச்சுமை நிச்சயமாக அதிகரிக்கும். சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. அரசியல் சார்ந்த பணிகளிலும் எதிர்பாராத திடீர் மாற்றத்தை மிகப்பெரிய அளவில் சந்திப்பதற்கான சூழல் இந்த தருணத்தில் அரசியல் சார்ந்த பணிகளில் கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக ஏற்பட போகிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் சப்தமஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். இந்த வேளையில் சுக்கிரன் அஷ்டமத்தில் இருந்தால் பெரிய அளவிற்கு சிரமம் நிச்சயமாக இல்லை. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற சுக்கிரன் அஷ்டமத்திலும் குரு ஒன்பதிலும் மாறி சஞ்சரிப்பதால் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். இருப்பினும் குருவினுடைய இந்த மாறுதல் மிக பெரிய அளவிற்கு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு கன்னிராசிக்காரர்கள் நிச்சயமாக வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் சுபிட்சமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.